ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது சீலநாயக்கன்பட்டி பைபாஸில் இருக்கோம். இப்போ நம்ம பார்க்குற ரோடு சீலநாயக்கன்பட்டி பைபாஸிலிருந்து ஆத்தூர் போகிற மெயின் ரோடுங்க. அதாவது ஆத்தூர் போகிற மெயின் ரோட்டில் ஹைவேஸ் பக்கத்தில் சர்வீஸ் ரோட்டில் போயிட்டுருக்கோம். நமக்கு ஃபஸ்ட்டு ஹெச்பி பெட்ரோல் பங்க் வருங்க. சீலநாயக்கன்பட்டி பைபாஸிலிருந்து வாக் பண்ணி வந்தோம்னா அந்த ஹெச்பி பெட்ரோல் பங்க் வந்துடலாம். இந்த சர்வீஸ் ரோடு கண்டினியூ போனோம் அப்படின்னா எருமாபாளையம் சன்னியாசி கொண்டு போகிற சர்வீஸ் ரோடு இது. நமக்கு அதுக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் களரம்பட்டி ஏரியாவுக்கு ஒரு ரோடு பிரியும். அந்த ரோட்டில் பிரிஞ்சோம்னா நம்ம நம்ம பார்க்க வந்துற வீடு இருக்க ஏரியாவுக்கு வந்துடலாம். இப்போ பாருங்கள், ஹெச்பி பெட்ரோல் பங்கை தாண்டி வந்தோடனே நமக்கு லெஃப்ட் சைடில் பாரத் பெட்ரோல் பங்க் பங்கு வருதுங்க. அதாவது பாரத் பெட்ரோலியம் பங்கு வருது. இந்த பங்கு தாண்டோம்னா நமக்கு லெஃப்ட் சைடில் ஒரு காம்ப்ளெக்ஸ் வருங்க. பாருங்கள், லெஃப்ட்டில் தெரிகிற அந்த க்ரீன் கலர் காம்ப்ளெக்ஸ் ஒட்டின மாதிரி நமக்கு லெஃப்ட் ஒரு ரோடு பிரியும். இந்த ரோட்டில் சரியாக நம்ம ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் வந்தால் போதும், நம்ம வீடு இருக்க ஏரியாவுக்கு வந்துடலாங்க. பாருங்கள், நம்ம இப்போ வீடு இருக்க ஏரியாவுக்கு வந்துட்டோம். இதுதான் நம்ம வந்த ரோடு. இந்த ரோட்டில் நம்ம லெஃப்ட்டு கட் பண்ணோம்னா நம்ம ஆஸ்கார் தேட்டர் வழியாக பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு போய் ரீச் ஆகிடலாம். பாருங்கள், வீடியோவில் தெரிகிற இந்த வீடு தான் சேல்ஸுக்கு வந்திருக்கு. நானூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் அறுநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் பண்ணியிருக்காங்க. வாங்க வீட்டை பார்க்கலாம். வீட்டுக்கு கார் பார்க்கிங் கிடையாதுங்க. டூ வீலர் பார்க்கிங் வசதி மட்டும்தான் இருக்குது. இப்போ நம்ம ஹால் பார்க்கலாம். ஹாலில் ஃபால் சீலிங் எல்லாம் நல்லா நீட்டாக பண்ணியிருப்பாங்க. ஃபால் சீலிங், லைட் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் நல்லா நீட்டாக இருக்கும். பாருங்கள், வால் பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா நல்லா அட்ராக்டிவாக பண்ணியிருப்பாங்க. டிசைன்லாம் நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்குறது பூஜை ரூமுக்கு உண்டான கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது பாருங்கள், பூஜை ரூம் வந்து சின்னதாக கபோர்ட்லேயே அழகாக பண்ணியிருக்காங்க. இப்போ டிவி ஷோகேஸ் பார்க்குறோம் நம்ம. நல்லா கலர்ஃபுல்லாக பெயிண்டிங் நல்லா நீட்டாக இருக்குங்க. அடுத்து நம்ம கிச்சன் பார்க்கலாம். வீட்டுக்கு போர் போட்டிருக்காங்க. அது இல்லாமல் நல்ல தண்ணி கனெக்ஷனும் இருக்குது. அதாவது கார்பரேஷன் வாட்டரும் கனெக்ஷன் இருக்குங்க. அது இல்லாமல் போர் இண்டிவிஜுவலாக நமக்கு போட்டிருக்காங்க. இப்போ பெட்ரூம் பார்க்குறேங்க. ஹாலில் இருந்து கிழக்கு திசை பார்த்த மாதிரி பெட்ரூம் வச்சுருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. அட்டாச்சு பாத்ரூமோட இந்த பெட்ரூம் இருக்கும். இது வெஸ்டர்ன் டைப்பில் பண்ணியிருப்பாங்க. நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கு முன்னாடி இங்கே ஸ்டெப்ஸுக்கு கீழே இங்கே ஒரு டாய்லெட் இருக்கும். இது காமன் டாய்லெட்டுங்க. இது இந்தியன் டைப்பில் இருக்கும். நமக்கு ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் இருக்குது, அதை பார்க்கலாம் இப்போது. அதுக்கு முன்னாடி நம்ம வந்தோம்னா ரைட் சைடில் நமக்கு பால்கனி இருக்குங்க. இந்த வீட்டுக்கு சின்னதாக ஒரு பால்கனி இருக்குது.
இப்போ நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற பெட்ரூம் பார்க்குறோம். இதுக்கும் அட்டாச்சு பாத்ரூமுங்க. இதுவும் வெஸ்டர்ன் ஸ்டைலில் தான் இருக்கும். மொத்தம் இந்த வீட்டுக்கு மூணு பாத்ரூமு, ரெண்டு பெட்ரூமுக்கு அட்டாச் இருக்கும். காமனாக ஒரு இந்தியன் ஸ்டைலில் இருக்கும். வீடு இருக்கிற லேண்ட்மார்க் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம க்ளூனி வித்யாநிகேதன் ஸ்கூலுக்கும் பேக் சைடில் தான் அந்த வீடு இருக்குதுங்க. அது ஹைவேஸில் வரும்போது தெரியும் உங்களுக்கு. வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம வீட்டை சுற்றி ஃபுல்லாகவே குடியிருப்பு பகுதி தான். நல்ல ரெசிடென்ஸ் ஏரியாங்க. அப்பார்ட்மெண்ட்ஸு, பில்டிங்ஸ் எல்லாம் ஃபுல்லாகவே இருக்கும். ஒரு நல்ல குடியிருப்பு பகுதியில் தான் இந்த வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. நம்ம ஹைவேஸ்லேருந்து சரியாக ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தூரத்தில் வந்தோம்னா நம்ம இந்த ஏரியாவுக்கு வந்துடலாம். பாருங்கள், இந்த ரோட்டில் ஸ்ட்ரைட்டாக போனால் லெஃப்ட்டு போனோம்னா நம்ம களரம்பட்டி வழியாக பழைய பஸ் ஸ்டாண்டு போயிடலாம். ஒரு நல்ல குடியிருப்பு பகுதி தாங்க. வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். நல்ல ரெசிடென்ஸ் ஏரியாவில் ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டிங்க. லோ பட்ஜெட்டில் கேட்குற கஸ்டமருக்கு இந்த வீடு நல்லா காம்பேக்டாக செட் ஆகும். ரெண்டு வீடு இருக்குதுங்க. அட்ஜாயிண்டாகவே ரெண்டு வீடு. நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் அறுநூற்றி ஐம்பது சதுர பில்டிங்கில் ரெண்டு வீடு இருக்குதுங்க. ஒரே ஃபேமிலி சேர்ந்த பிரதர்ஸோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் ஒன்றா வாங்கணும், ஒரே ஸ்டைலில் வாங்கணுன்றவங்களுக்கு இந்த வீடு செட் ஆகும் உங்களுக்கு. வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது லட்சம் சொல்கிறாங்க. நம்ம சிட்டிங் உட்காந்து பேசினா விலை குறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ விருப்பமுள்ள நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வீட்டை புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். நட்புடன் உங்கள் ஜீவா.